Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து இந்த ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. இன்னும் நிறைய வீடியோஸும் வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட நியூ அரைவல்ஸ் வந்து வந்திருக்கு இந்த ரம்ஜானுக்காக. அது எல்லாமே இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது, அதனால் நம்ம வீடியோஸை ரெகுலராக வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய ஷாப் வந்து பார்த்தோன்னா வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் தான் வந்து இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 250லேருந்து ஸ்டார்ட் ஆகி 350, 400க்குள்ளே முடியக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி நியூ அரைவல் சாரீஸ் நிறையவே வந்து வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப எலிகண்ட்டாக, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா சாரீஸ்லேயுமே ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது, டிசைன்ஸும் வந்து இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இதில் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். ப்ரைஸ் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் புக்கிங்கும் வந்து நீங்கள் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். உங்களுக்கு தேவைன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கும் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னா ஜஸ்ட் 325 ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இதெல்லாமே இப்போ வந்து நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய சாரீஸ் தான். நம்ம சேனலில் ரெகுலராக நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சாரீஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். நம்ம சேனல்லையுமே புட்டிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சாரீஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்டேயும் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் புட்டிக்கில் வந்து நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நம்மளோட புட்டிக் நம்பர் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரம்ஜானுக்காக வந்து இந்த சாரீஸ் வந்திருக்கு. வந்த அன்னைக்கே வந்து பார்த்தோன்னா இது வந்து ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கலர்ஸ் மட்டும்தான் இருந்தது, அதை மட்டும் வந்து காமிச்சிருக்காங்க. திருப்பியும் நிறைய வந்து வரும், ரீஸ்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு 465 ருபீஸில் செம்மையான சாரீ கலெக்ஷன்ஸாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒருத்தரே எவ்வளோ சாரீஸ் வந்து அள்ளிட்டாங்க பாருங்கள். ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. இதை வீடியோ கூட எடுக்க விடல அவங்க. அவ்வளோத்தையும் வந்து அவங்களே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோ ப்ரிட்டியான சாரீ. 465 ருபீஸ் தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸில் வந்து நீங்கள் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சாரீ பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. வித் ப்ளவுஸோடு வந்து வருது. அங்கங்கே உங்களுக்கு வந்து கிளிட்டர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆர்கன்ஸா மெட்டீரியல் மாதிரி வந்து வந்தது. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. நான் இதில் வந்து 2-3 கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துட்றேன். இந்த மாதிரி சீரியல் பேர் போட்டு நிறைய சாரீஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஜஸ்ட் 635 ருபீஸ்க்கு நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் அழகழகாக இருந்துச்சு. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் ரொம்ப கிராண்டாலாம் வியர் பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் வந்து பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு சாரீ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸும் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பார்த்தோன்னா வித் ப்ளவுஸோடு வந்து வருது. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த 3 கலர்ஸ் வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அந்த கலர்ஸ் மட்டும் நான் காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 635 ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அது பக்கத்துலேயே இருந்த சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய வந்து வரப்போகுது. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, இந்த ரம்ஜானுக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். நிறைய ஏகப்பட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸாக வந்து வரப்போகுது. இந்த சாரியும் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 635 ருபீஸ் தான். இதில் ஒரு 4 to 5 colours கிட்ட அவைலபிளாக இருந்துச்சு. நான் 3 கலர்ஸ் மட்டும் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சாரீ பார்க்கலாம். இது ப்ளவுஸ் வந்துட்டு ரொம்ப ப்ரிட்டியாக கொடுத்துருந்தாங்க. நல்லா ஹெவியாக ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸும் நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன். இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு டார்க் கலர்ஸ் வராது. எல்லாமே இந்த மாதிரி பேஸ்டல் ஷேட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் ஒரு 3 to 4 colours மட்டும்தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு நியூ அரைவல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சாரீ பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேன். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த ஒரு செக்ஷனில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சாரீஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். ஆனால் இதை வந்து இந்த டிஸ்பிளே பீஸ் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து காமிச்சிருக்கேன். இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு ஆல்ரெடி வந்து காமிச்சிருந்தேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு 1 மினிட்க்கு முன்னாடி. அதே சாரீ தான் இது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே டார்க் கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. 8 to 10 colours கிட்ட வந்து உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிளாக் கலர் சாரீ கூட இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து போட போகிறேன். அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுவுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் வரப்போகுது. இந்த ஒரு ரெட் கலர் சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு 720 ருபீஸில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த சாரீ டிஸ்பிளேல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். டிஸ்பிளேல வந்துட்டு உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி ரோஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பாடி பார்ட் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வீடியோவும் நம்மளோட ஸ்டோன் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து நான் காமிக்க போகிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் வந்து வீராஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணணும்ல, அதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பேஸ்டல் ஷேடில் சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வித் ப்ளவுஸோடு வந்து வருது. உங்களுக்கு வந்துட்டு பார்டரில் வந்து இந்த மாதிரி ஒர்க் வந்து பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நம்ம நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.